வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது. ஒரு கேபினெட் மேக்கர், அலுமாரி செய்பவர், மர வேலை செய்பவருக்கான வேகன்சி வெஸ்ட்வுட் மில் ஒர்க்ஸ் எனப்படுகின்ற நிறுவனத்திலே தான் இந்த வேகன்சி எட்டோபிகோக் ஒன்டாரியோவிலே இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $25 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்துக்கு 33 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை வாய்ப்பு. இரண்டு வேகன்சிகள் இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே, கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னால் அப்ளை பண்ண வேண்டாம். கனடியன் ஒர்க் பெர்மிட் இருப்பவர்கள், கனடிய குடிமக்கள், பிஆர் ஹோல்டர்ஸுக்கு மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான அடிப்படை தகுதி இருக்கின்றது. ஏனைய டீட்டெயில்ஸை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்துருங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கு இறுதி தேதி 6ஆம் மாதம் 6ஆம் தேதி. விண்ணப்பிப்பதற்கான இமெயில் அட்ரஸ் westwoodmillworks84@gmail.com. அந்த தெளிவான இமெயில் அட்ரஸ் ஸ்பெல்லிங் பிழை இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். ஸோ அதில் நீங்கள் காப்பி பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதில் செக் பண்ணிக்கொள்ளுங்கள். இதுவரை இணையாதவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது. நேயர்களே, இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். கனடாவிலே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் வாட்ஸ்அப் குரூப் தொடர்பான விவரங்களை அனுப்பி வையுங்கள். ஸோ அவர்களும் அதிலே இணைந்து பயன்பெறக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வேகன்சி அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.